கோலாகலமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருந்த பொங்கல் திருநாளின் காலை பொழுது. சென்னையிலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமம். முத்துலட்சுமியின் வீட்டில் விடியற்காலையிலேயே அனைவரும் எழுந்து விட்டார்கள். வீடு முழுவதும் கோலம் போடப்பட்டு மாவிலை தோரணங்கள் கட்டப்பட்டு புதிய மண் பானையில் புதிய அரிசியை வேக வைக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. பாட்டி, நம்ம எப்போ பொங்கல் வைக்க போறோம் என்று ஆவலுடன் கேட்டாள் 10 வயது கவிதா. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் எழுந்தவுடனே கண்ணு. முதல்ல உன் பாட்டனார் கோயிலிருந்து வந்துட்டா நாம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கலாம் என்றார் முத்துலட்சுமி தன் கைகளை அரிசியில் தேய்த்துக் கொண்டே. கவிதா தன் பாட்டியின் அருகில் அமர்ந்து வாழை இலைகளை சுத்தமாக துடைத்துக் கொண்டிருந்தாள். பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம். நாம ஏன் இந்த பொங்கல் பண்டிகையை இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறோம்? முத்துலட்சுமி சிரித்தபடி தன் பேத்தியின் தலையை தடவினார். இது நம்ம தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகை கண்ணு. இது நன்றி அறிதல் பண்டிகை. சூரியனுக்கும் மழைக்கும் நம்மளுக்கு உணவு கொடுக்கிற பூமிக்கும் நம்ம நன்றி சொல்லுற நாள். நம்ம முன்னோர்கள் விவசாயத்தை ரொம்ப புனிதமா பார்த்தாங்க. அவங்க இயற்கையோட ஒண்ணி வாழ்ந்தாங்க. அப்பொழுது வீட்டின் முற்றத்திலிருந்து கவிதாவின் அம்மா மணிமேகலை அழைத்தார். கவிதா, வா, மாடு பொங்கல் கொண்டாடுறதுக்கு பசுமாட்டை அலங்கரிக்க உதவு. கவிதா ஓடிச் சென்றாள். முற்றத்தில் அவர்களின் பசுமாடு லட்சுமி அமைதியாக நின்று கொண்டிருந்தது. மணிமேகலை அதன் கொம்புகளுக்கு வண்ணமிட்டுக் கொண்டிருந்தார். மாட்டின் கழுத்தில் மணிமாலைகள் அணிவிக்கப்பட்டன. அம்மா, மாட்டுக்கு ஏன் இவ்ளோ சிங்காரம் பண்றோம்? நம்ம தமிழ் கலாச்சாரத்துல விலங்குகள், குறிப்பா பசுமாடு மிகவும் மதிக்கப்படுது. மாடு நமக்கு பால் கொடுக்குது, வயல்ல உழ உதவுது. அது நம்ம குடும்பத்தோட ஒரு அங்கம். அதனால மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நாம அதுக்கு நன்றி சொல்றோம் என்று விளக்கினார் மணிமேகலை. சூரியன் எழுந்தது. வீட்டின் முன்பு ஒரு புதிய மண் அடுப்பில் பொங்கல் வைக்க ஆரம்பித்தார்கள். புதிய பானையில் பால், அரிசி, பச்சரிசி, பனங்கற்கண்டு எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டார்கள். பொங்கலோ பொங்கல் என்று எல்லோரும் சேர்ந்து கூவினார்கள். பால் பொங்கி வடியும்போது கவிதாவின் மனதில் ஒருவித பூரிப்பு. தன்னுடைய வேர்களை, தன்னுடைய பாரம்பரியத்தை உணர்ந்தாள். மதிய வேளையில் வீடு முழுவதும் விருந்தின் மணம் வீசியது. வாழை இலையில் பொங்கல், சாம்பார், அவியல், வடை, பாயசம், வெல்லம், வாழைப்பழம் என்று பல்வேறு உணவுகள் பரிமாறப்பட்டன. நம்ம தமிழ் உணவு வகைகள் மிகவும் சிறப்பானவை என்றார் கவிதாவின் தாத்தா ராமசாமி. ஒவ்வொரு உணவும் ஒரு அறிவியல் முறையில் தயாரிக்கப்படுது. சாதத்துல சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்குது.
மாலை வேளையில் கிராமத்தின் திறந்த வெளியில் ஜல்லிக்கட்டு போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் நடந்தன. பெரியவர்கள் சிலம்பம், கபடி விளையாடினார்கள். பெண்கள் கோலாட்டம் ஆடினார்கள். கவிதா தன் பாட்டியுடன் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். பாட்டி, இந்த சிலம்பத்தை யாரு கண்டுபிடிச்சாங்க? நம்ம தமிழ் மண்ணோட பழமையான தற்காப்பு கலை இது. ஆயிரக்கணக்கான வருஷங்களா நம்ம முன்னோர்கள் இதை பயிற்சி செஞ்சாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் தற்காப்புக்கும் இது மிகவும் உதவும். இரவு நேரத்தில் கிராமத்தின் கோயில் பிரகாரத்தில் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடந்தது. மெல்லிய பட்டு சேலை அணிந்த நடனக் கலைஞர்கள் கர்நாடக இசையின் தாளத்துக்கு ஏற்ப ஆடினார்கள். கவிதாவின் கண்கள் பிரகாசித்தன. இதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட இதயம் என்றார் முத்துலட்சுமி. பாட்டி, நான் பெருசா ஆனப்போ என்ன பண்றேன்னு தெரியுமா? நம்ம தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க போறேன் என்றாள் கவிதா உற்சாகமாக. முத்துலட்சுமியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. நல்ல செய்தி கண்ணு, நம்ம கலாச்சாரம், நம் மொழி, இதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அதுதான் நம்மளோட கடமை. வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. கிராமம் முழுவதும் விளக்குகள் ஒளிர்ந்தன. காற்றில் கர்நாடக இசையின் ராகங்களும் மக்களின் சிரிப்பு சத்தமும் கலந்து வந்தன. கவிதாவின் மனதில் ஒரு உறுதி பிறந்தது. எங்கே சென்றாலும், எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் தன்னுடைய தமிழ் மரபை, தன்னுடைய வேர்களை மறக்க மாட்டேன் என்று. தமிழ் கலாச்சாரம் என்பது வெறும் ஒரு பண்டிகை கொண்டாடுவது மட்டுமல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு சிந்தனை முறை, இயற்கையோடு இணைந்து வாழும் ஒரு தத்துவம். அன்று இரவு படுக்கும் முன் கவிதா தன் டைரியில் எழுதினாள். தமிழ் கலாச்சாரம் என்பது நான் யார் என்பதை எனக்குச் சொல்லும் ஒரு கண்ணாடி. என் பெருமையின் அடையாளம், என் வாழ்க்கையின் அர்த்தம். மறுநாள் காலை கவிதா தன் பாட்டியுடன் அருகில் உள்ள பழமையான சிவன் கோயிலுக்குச் சென்றாள். அந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று சொல்வார்கள். கோயிலின் கோபுரம் வானத்தை முட்டியது. சுவர்களில் அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. பாட்டி, இந்த சிற்பங்களை எப்படி செஞ்சாங்க என்று வியப்புடன் கேட்டாள் கவிதா. நம்ம தமிழ் சிற்பக் கலைஞர்கள் மிகவும் திறமையானவங்க. இவங்க கல்லில் உயிரை ஊதி வச்சவங்க. இந்த சிற்பங்கள் எல்லாம் நம்மளோட புராண கதைகளையும் வரலாற்றையும் சொல்லுது. இந்த சிற்பத்தை நடராஜர் தாண்டவம் ஆடுகிறார். இது பிரபஞ்சத்தின் படைப்பு, காத்தல், அழித்தல் என்ற சுழற்சியை குறிக்கிறது. கோயிலின் உள்ளே சென்றதும் கர்ப்ப கிரகத்திலிருந்து வேதம் ஓதும் சத்தம் கேட்டது.
வாத்தியங்களின் இனிமையான ஒலி கோயில் முழுவதும் எதிரொலித்தது. கவிதாவின் மனம் ஒரு அமைதியான பூரிப்பில் ஆழ்ந்தது. நம்ம தமிழ் இசை மரபு மிகவும் பழமையானது என்று விளக்கினார் முத்துலட்சுமி. தேவாரம், திருவாசகம் இவையெல்லாம் 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இயற்றப்பட்டவை. இன்னும் நாம அதை பாடுறோம், கேட்கறோம். இசை என்பது நம்ம ஆன்மாவோட பேசுற ஒரு மொழி. கோயிலிலிருந்து திரும்பும் வழியில் அவர்கள் ஒரு பழைய நூலகத்தை கடந்து சென்றனர். கவிதாவின் பாட்டி அங்கே நின்றார். வா, உள்ள போகலாம். நான் உனக்கு ஏதாவது காட்டணும். நூலகத்தின் உள்ளே பழைய ஓலைச்சுவடிகள், தாளப்பத்திரங்கள், பழைய புத்தகங்கள் அனைத்தும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருந்தன. நூலகர் வேலு அவர்கள் வரவேற்றார். முத்து அக்கா, பொங்கல் வாழ்த்துக்கள். இது உங்க பேத்தியா? ஆமாம் வேலு, இவளுக்கு நம் தமிழ் இலக்கியத்தை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். வேலு கவிதாவை ஒரு மேசைக்கு அழைத்துச் சென்று கண்ணாடி பெட்டியில் பாதுகாக்கப்பட்ட பழைய ஓலைச் சுவடியை காட்டினார். இது திருக்குறள் சுவடி. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதியது. உலகப் பொதுமறை, எல்லா மதத்தினரும் எல்லா நாட்டினரும் ஏத்துக்கிற அறநூல். கவிதா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இது இவ்வளவு பழமையானதா? ஆமாம் கண்ணு, நம்ம தமிழ் மொழிக்கு 2000 வருஷத்துக்கும் மேலான எழுதப்பட்ட வரலாறு இருக்கு. சங்க இலக்கியங்கள், எட்டு தொகை, பத்துப்பாட்டு இவையெல்லாம் அந்த கால மக்களோட வாழ்க்கையையும் சமூகத்தையும் அன்பையும் போரையும் இயற்கையையும் பேசுது. வேலு மற்றொரு புத்தகத்தை எடுத்தார். இது சிலப்பதிகாரம், உலகத்திலேயே முதல் பெண்ணிய காவியம். கண்ணகியின் கதை, நீதிக்காக போராடும் ஒரு பெண்ணின் வலிமையான கதை. கவிதாவின் கண்கள் மிரண்டன. அப்போதுதான் தனது மொழியின் பெருமையை முழுமையாக உணர ஆரம்பித்தாள். மதியம் வீட்டிற்கு திரும்பியதும் கவிதாவின் அப்பா சுந்தரம் அவள் முன் ஒரு பழைய பெட்டிய கொண்டு வந்தார். இத பார் கவிதா, உன் பாட்டனார் பாட்டனார் வைத்திருந்த பழைய பொருட்கள். பெட்டியில் பழைய வெண்கல சிலைகள், செம்பு பாத்திரங்கள், விளக்குகள், பட்டு வேட்டிகள், வெள்ளச் சக்கரத்தில் செதுக்கப்பட்ட சிறிய சிற்பங்கள் இருந்தன. இதெல்லாம் நம்ம கைவினைஞர்கள் செஞ்சவ. தஞ்சாவூர் பொம்மை, காஞ்சிபுரம் பட்டு, மதுரை கள்ளழகர் சிற்பம் ஒவ்வொன்னும் நம்ம கலைஞர்களோட உழைப்பும் படைப்பாற்றலும் கலந்த தயாரிப்புகள் என்று விளக்கினார் சுந்தரம். அன்று மாலை கிராமத்தின் கூட்டு மண்டபத்தில் கூத்து நிகழ்ச்சி நடந்தது. பாரம்பரிய கூத்து கலைஞர்கள் முகமூடிகள் அணிந்து பண்டைய கதைகளை நடிப்பில் வெளிப்படுத்தினார்கள். தெருக்கூத்து, கரகாட்டம், கவாடி ஆட்டம், பல்வேறு நாட்டுப்புற கலைகள் நிகழ்த்தப்பட்டன.
இதெல்லாம் நம்ம நாட்டுப்புற கலைகள் என்றார் ராமசாமி. பெரிய மேடைகள்ல மட்டும் இல்லாம நம்ம கிராமங்கள்ல, தெருக்கள்ல நடக்கிற கலைகள் இவ. இதுல நம்ம மக்களோட வாழ்க்கை, சந்தோஷம், துக்கம், நம்பிக்கை எல்லாம் பிரதிபலிக்குது. கவிதா கூர்ந்து கவனித்தாள். ஒவ்வொரு நடன அசைவிலும் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு அர்த்தம் இருப்பதை உணர்ந்தாள். கலை என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் வெளிப்பாடு என்பதை புரிந்து கொண்டாள். அடுத்த நாள் காலை கவிதாவின் பாட்டி அவளை அருகில் அழைத்தார். கண்ணு, இன்னைக்கு நான் உனக்கு நம்ம தமிழ் மொழியோட சிறப்புகளை சொல்றேன். தமிழ் என்பது ஒரு செம்மொழி. உலகத்துல 6 மொழிகள் மட்டுமே செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்குது. அதுல தமிழும் ஒண்ணு. இன்னிக்கும் வாழும் செம்மொழி தமிழ் மட்டுமே. செம்மொழின்னா என்ன பாட்டி? மிக பழமையான தொடர்ச்சியான இலக்கிய மரபு உள்ள சொந்த இலக்கணம் கொண்ட மொழி. லத்தீன், கிரேக்கம் எல்லாம் செம்மொழிதான். ஆனா இப்போ யாரும் பேசுறதில்ல. ஆனா தமிழ் இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் பேசுற, எழுதுற, வாழற மொழி. முத்துலட்சுமி தொடர்ந்தார். நம்ம மொழியில சிறப்பு என்னன்னா, அது ஒலியியல் ரீதியா மிகவும் அறிவியல் பூர்வமானது. உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் எல்லாமே வாய்ப்பாவத்தோட தொடர்புடையது. சொல்றப்போ நாக்கு எங்க போகுது, சொல்றப்போ எப்படி ஒலி வருது, இதெல்லாமே நம்ம முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சவ.